Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த சின்ன பூச்சி பெரிய கல்லை இழுத்துக்கிட்டு போச்சு. இத பார்த்த சிட்டுக்குருவி, ஏ பூச்சியே, நான் உனக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. இதை கேட்ட உடனே பூச்சி பயந்து போயிடுச்சு. ம்ஹும், இந்த சிட்டுக்குருவி உதவி செய்ய வரல, என்ன கொல்ல வந்திருக்குன்னு வேகமா அந்த கல்லை இழுத்துக்கிட்டு போய் ஒரு துவாரத்தை உண்டாக்கி அதுக்குள்ள போயிட்டு அந்த கல்லை பிடிச்சி இழுத்துச்சு. அட பாவமே, அந்த கல்லு உள்ளேயும் போகல, வெளியவும் தள்ள முடியல. அப்படியே அந்த துவாரத்தை அடைச்சுக்குச்சு. கடைசியில அந்த பூச்சி உள்ளே மாட்டி இறந்து போயிடுச்சு. இன்றைய வேத வார்த்தையை பார்ப்போமா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். சங்கீதம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அப்ப நீங்க உங்க பாரத்தை நீங்களே சுமக்க போறீங்களா, அல்லது கிறிஸ்துவின் பாதப்படியில வைக்க போறீங்களா? God bless you all.